வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான 8 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. ஒரு 15 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குங்க. 8 பேர் வந்து கஷ்டப்பட்டு உட்காரணும் அப்படின்லாம் தேவையே இல்லை. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 8 பேர் அவ்வளோ ஃப்ரீயாக உட்காரலாம். காலுக்கு எங்கேயுமே உங்களுக்கு டச் ஆகாது, அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஹெக்ஸாங்க. வண்டி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. 8 சீட்டர் 2017 மாடலுங்க. வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இது வரைக்கும் 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, power window, central lock with remote, air bag, ABS brake, inbuilt set எல்லாமே இருக்குங்க. வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இம்பிள்ட் செட்டு வந்துடும். ஏர் பேக் இருக்குது. சீட் கவர் நல்லா போட்டிருக்காங்க உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி ஈசி எல்லாமே டோரில் வந்துருங்க. ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஹெக்ஸாங்க, 8 சீட்டர். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணகிரி மெயின் ரோடு இருக்கு இல்லையா, அதாவது கிருஷ்ணகிரி மெயின் ரோட்டில் சேலம் பைபாஸ்னு ஒரு இடம் இருக்குது. சேலம் மெயின் ரோட்டில் அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படி ஆப்போசிட்டில் இவங்க லொக்கேஷன் இருக்குங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டி எவ்வளோ, வண்டியை ஓட்டி காட்டுறேன், பேனட் ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். சூப்பர் குவாலிட்டியான வண்டி, டீசல் வண்டி, நல்ல மைலேஜும் கொடுக்கும். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குற வண்டி நம்பர் பாருங்கள், TN 91 6777ங்க. ஒரு ஃபேன்சியான நம்பர். டாட்டாவில் ஒரு பெரிய வண்டிங்க. என்ன சொல்கிறது, ஒரு 8 சீட்டரில் நல்ல பெரிய வண்டி. 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. நல்ல பெரிய வண்டி. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டயர்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 60% இருக்கும். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. வண்டியை நானே ஓட்டி பார்த்தேன், உங்களுக்கு கடைசியில் ஓட்டியும் காட்டுறேன் பாருங்கள். வேறு லெவல் வண்டி. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ 4 பவர் விண்டோ வந்துடும். பவர் விண்டோ ஒர்க்கிங் கண்டிஷன் தான். சீட் கவர் பாருங்கள், நல்லா இருக்குங்க. ஒரு சூப்பரான சீட் கவர் போட்டிருக்காங்க. 5 speed manual gear box, inbuilt set வந்துடும். ஏர் பேக் இருக்குது. ஸோ இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல பெரிய வண்டி. 8 பேர் அப்படியே கம்ஃபர்டபுளாக போகலாங்க. எவ்வளோ தூரம் போனாலும் உங்களுக்கு அந்த டயர்ட்னஸே இருக்காது. மைலேஜும் 15 கிலோமீட்டர் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40% இருக்கும். ஹெக்ஸா, டாட்டா ஹெக்ஸாங்க, நல்லா இருக்குது. டீசல் வண்டி. ஸோ நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. உங்களுக்கு ரியர் ஏசி வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டோர்லேயே உங்களுக்கு ஏசி வந்துடும். டாட்டா பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த டோர்லேயே ஏசி கொடுத்துருவாங்க. ஸோ பின்னாடியுமே உங்களுக்கு ஏசி கொடுத்துருக்காங்க. ஒரு 7லேருந்து 8 பேர் போகிறதுக்கான சூப்பரான வண்டிங்க. இன்டீரியர் வேறு லெவலில் இருக்குது. எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது.
ஸோ இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. 2017 மாடல், 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது, டீசல். ஸோ TN 91. பின்னாடி பூட் பார்க்கலாம். ஸோ பூட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும். ஒரு 6-7 பேக் வைக்கலாம். ஸோ அந்த ஏசி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசி 2 சீட்டுமே உங்களுக்கு அந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது டாட்டா பொறுத்த வரைக்கும் எல்லா ஏசியுமே இந்த மாதிரி டோரில் தான் கொடுப்பாங்க. நல்லா இருக்குங்க. ஸோ டாட்டா ப்ராடக்ட் அப்படிங்கிற போது உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு 8 பேர் போகலாம், சூப்பராக இருக்குது. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. ஸோ டீசல் வண்டிங்க, மைலேஜும் உங்களுக்கு 15 கிடைக்கும். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்கள் லைவ் தாங்க. வண்டியோட பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. 2017 எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அந்த டோரெல்லாம் ஓப்பன் பண்ணும்போது அதோட குவாலிட்டி தெரியுது. ஏர் பேக் எல்லாம் வந்துடும். 1,81,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இம்பிள்ட் செட்டு எல்லாமே இருக்குங்க. 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் எல்லாமே வந்துடும். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடு. இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,75,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு ஒரு 7 லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. 8 சீட்டர், நல்ல குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி, குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்க. 8,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.